வணக்கம். நவம்பர் மாதம் 5ஆம் தேதி புதன்கிழமை. இன்னைக்கு பௌர்ணமி ராத்திரி 7:30 வரை இருக்கிறது. வாக்கிய பஞ்சாங்கப்படி திருக்கணித பஞ்சாங்கப்படி மாறுகிறது. ஆனால் இரவு 6:30 மணிக்கு அப்புறம் நிலாவுக்கு தீபம் காட்டி பிரார்த்தனை பண்ணிக்கலாம், பௌர்ணமி வழிபாடு செய்யலாம். இன்னைக்கு எப்படி இருக்கிறது என்பதை இப்பொழுது பார்க்கலாம். இன்னைக்கு NALANERAM உண்டு, காலை 7:30லிருந்து 9. இப்போ பார்க்கலாம் rasi palan. மேஷ ராசிக்கார நேயர்களே, 3 நட்சத்திரத்திற்கும் சிறப்பான நாள். உங்கள் பிறவி பலம் தைரியம் ஜெயிக்கும். அனுகூலமான எண் 3, 6, தெற்கு மேற்கு, வெள்ளை சிவப்பு. உறுதி. உங்களுக்கு நாள் சிறப்பாக இருக்கிறது. ஆனால் பொறாமை இருக்குமா இருக்காதா? ஐயோ, அதை பற்றி சாதாரணமாக நினச்சிடாதீங்க. எண்ணங்கள்னு MS Udayamoorthy அவர்கள் ஒரு புத்தகம் எழுதியிருக்கார். ஒருத்தருடைய எண்ணம் எப்படி வலுவாக பாதிக்கும்ட்டு, அதே மாதிரி தான் திருஷ்டி பாதிக்கும். அதை தடுக்கணும். அதுக்கு வசதிப்பட்ட நேரத்தில் விநாயகருக்கு ஒரு தீபம் போட்டுருங்க. ஓம் தாராதேவியே போற்றி, தத்தாத்திரேயரே போற்றி, இந்த மந்திரத்தை சொல்லுங்க. ஏழை எளியவங்களுக்கு காக்கிக்கு பசியாத்துங்க, குலதெய்வத்தை நினச்சிக்கோங்க. இதெல்லாம் பண்ணீங்கன்னா உங்கள் மேலே இருக்கிற திருஷ்டி இல்லாமற் போகும், உறுதி. ரிஷபராசிக்கார நேயர்களே, பிரமாதமான நாள். 3 பேருக்குமே உங்கள் இயல்பான பெருந்தன்மை, எதிரிகளுக்கும் உதவுகிற குணம் ஜெயிக்கும். நல்ல நாள். அனுகூலமான எண் 3, 7, தெற்கு மேற்கு, பச்சை நீலம். உங்களுக்கு நாள் சிறப்பாக இருக்கிறது. ஆனால் பொறாமை இருக்குமா இருக்காதா? ஐயோ, அதை பற்றி சாதாரணமாக நினச்சிடாதீங்க. எண்ணங்கள்னு MS Udayamoorthy அவர்கள் ஒரு புத்தகம் எழுதியிருக்கார். ஒருத்தருடைய எண்ணம் எப்படி வலுவாக பாதிக்கும்ட்டு, அதே மாதிரி தான் திருஷ்டி பாதிக்கும். அதை தடுக்கணும். அதுக்கு வசதிப்பட்ட நேரத்தில் விநாயகருக்கு ஒரு தீபம் போட்டுருங்க. ஓம் தாராதேவியே போற்றி, தத்தாத்திரேயரே போற்றி, இந்த மந்திரத்தை சொல்லுங்க. ஏழை எளியவங்களுக்கு காக்கிக்கு பசியாத்துங்க, குலதெய்வத்தை நினச்சிக்கோங்க. இதெல்லாம் பண்ணீங்கன்னா உங்கள் மேலே இருக்கிற திருஷ்டி இல்லாமற் போகும், உறுதி. மிதுன ராசிக்கார நேயர்களே, சிறப்பான நாளாக இல்லை. பதட்டம், தேவையற்ற பேச்சு அதிகம். 3 பேருக்கும் வழிபாடு முக்கியம். பண்ணுனா தப்பிக்கலாம். அனுகூலமான எண் 7, தெற்கு, பச்சை. உங்களுக்கு நாள் சிறப்பாக இல்லை. அதனால் தயவு செய்து வழிபாடு முக்கியம். காலையில் அல்லது ராத்திரி அல்லது மத்தியானம் எப்போ வசதிப்படுதோ விநாயக பெருமானுக்கு ஒரு தீபம் போட்டுடணும். ராத்திரி நிலாவுக்கு ஒரு தீபம் காட்டணும் 7 மணிக்குள்ள. ஓம் சௌமியனே போற்றி, சரத்வானே போற்றி, சந்திரனே போற்றி, சதுரனே போற்றி, இந்த மந்திரம் மனசில் ஓடிக்கிட்டே இருக்கட்டும். கோயிலிருந்து சில வழிபாடுகள் செய்யுங்க. புஸ்தகம், நல்ல புத்தகம் ஒன்று படியுங்க. ஜெயமோகனுடைய வெண்முரசு புத்தகம் செல்ஃபோனில் இருக்குது. ஏதாவது ஒரு பகுதி, குறிப்பாக வெய்யோன் படித்து பாருங்கள், நல்லது. ஏழைகளுக்கு காக்கைக்கு பசியாத்துங்க, நல்லது. இதெல்லாம் பண்ணிங்கன்னா கெட்டது நடக்காது, நல்லது நடக்குதோ இல்லையோ.
கடகராசிக்கார நேயர்களே, சூப்பரான நாள், நல்ல முன்னேற்றம். 3 நட்சத்திரத்துக்கும் உங்கள் பிறவி இயல்பு, பேச்சு சாமர்த்தியம், நிதானம், பொறுமை ஜெயிக்கும். நல்ல நாளாக கட்டாயம் இருக்கும். அனுகூலமான எண் 3, தெற்கு, வெள்ளை, பச்சை. உங்களுக்கு நாள் சிறப்பாக இருக்கிறது. ஆனால் பொறாமை இருக்குமா இருக்காதா? ஐயோ, அதை பற்றி சாதாரணமாக நினச்சிடாதீங்க. எண்ணங்கள்னு MS Udayamoorthy அவர்கள் ஒரு புத்தகம் எழுதியிருக்கார். ஒருத்தருடைய எண்ணம் எப்படி வலுவாக பாதிக்கும்ட்டு, அதே மாதிரி தான் திருஷ்டி பாதிக்கும். அதை தடுக்கணும். அதுக்கு வசதிப்பட்ட நேரத்தில் விநாயகருக்கு ஒரு தீபம் போட்டுருங்க. ஓம் தாராதேவியே போற்றி, தத்தாத்திரேயரே போற்றி, இந்த மந்திரத்தை சொல்லுங்க. ஏழை எளியவங்களுக்கு காக்கிக்கு பசியாத்துங்க, குலதெய்வத்தை நினச்சிக்கோங்க. இதெல்லாம் பண்ணீங்கன்னா உங்கள் மேலே இருக்கிற திருஷ்டி இல்லாமற் போகும், உறுதி. சிம்மராசிக்கார நேயர்களே, சூப்பரான நாள். 3 நட்சத்திரத்துக்கும் ரொம்ப ரொம்ப பிரமாதமான முன்னேற்றம் கிடைக்கும். உங்களோட பிறவி பலமான தைரியமும் சுறுசுறுப்பும் ஜெயிக்கும். நல்ல நாள். அனுகூலமான எண் 7, 8, தெற்கு மேற்கு, பச்சை சிவப்பு. உங்களுக்கு நாள் சிறப்பாக இருக்கிறது. ஆனால் பொறாமை இருக்குமா இருக்காதா? ஐயோ, அதை பற்றி சாதாரணமாக நினச்சிடாதீங்க. எண்ணங்கள்னு MS Udayamoorthy அவர்கள் ஒரு புத்தகம் எழுதியிருக்கார். ஒருத்தருடைய எண்ணம் எப்படி வலுவாக பாதிக்கும்ட்டு, அதே மாதிரி தான் திருஷ்டி பாதிக்கும். அதை தடுக்கணும். அதுக்கு வசதிப்பட்ட நேரத்தில் விநாயகருக்கு ஒரு தீபம் போட்டுருங்க. ஓம் தாராதேவியே போற்றி, தத்தாத்திரேயரே போற்றி, இந்த மந்திரத்தை சொல்லுங்க. ஏழை எளியவங்களுக்கு காக்கிக்கு பசியாத்துங்க, குலதெய்வத்தை நினச்சிக்கோங்க. இதெல்லாம் பண்ணீங்கன்னா உங்கள் மேலே இருக்கிற திருஷ்டி இல்லாமற் போகும், உறுதி. கன்னிராசிக்கார நேயர்களை 3 பேருக்குமே, அதாவது அஸ்தம், உத்தரம், சித்திரை 1, 2 சந்திராஷ்டமம். மனசு புத்தி ஒழுங்காக வேலை செய்யாது, ஜாக்கிரதை, வழிபாடு முக்கியம். அசைவ உணவு வேண்டாம், முக்கிய முடிவு வேண்டாம். அனுகூலமான எண் தசை நேரம் இல்லை. கன்னிராசிக்கார நேயர்களே, உங்களுக்கு சந்திராஷ்டமம். அதனால் காலையில் சூரியனுக்கு தீபம் காட்டணும், ராத்திரி நிலாவுக்கு தீபம் காட்டணும், விநாயகருக்கு தீபம் போடணும். மனசுக்குள்ள சில மந்திரங்கள் ஓடணும். ஓம் புதனே போற்றி, புலஸ்தியரே போற்றி, புலகரே போற்றி, புஷ்கரமே போற்றி, புரூரவசே போற்றி. ஆண்டாள் அருளிய திருப்பாவை படித்து பார்க்கணும். ஏழைகளுக்கு காக்கைக்கு பசியாத்துங்க, குலதெய்வத்தை நினச்சிக்கோங்க, சிக்கனம் பார்க்காதீங்க. சார் என்ன சார் இத்தனை சொல்கிறீங்க? சந்திராஷ்டமம் ஜாக்கிரதை, மனசு புத்தி ஒழுங்காக வேலை செய்யாது, வழிபாடு முக்கியம். துளாராசிக்கார நேயர்களே, சூப்பரான நாள், நல்ல முன்னேற்றம். 3 நட்சத்திரத்துக்கும் ரொம்ப நல்லா இருக்குது. ஜெயிக்கிறீங்க, வெற்றி அதிகம், உயர்வு உண்டு, சந்தோஷம், பிரமாதமான முன்னேற்றம் கிடைக்கும். வீண் செலவில்லை, வீண் கவலை இல்லை. அனுகூலமான எண் 7, 6, வடக்கு கிழக்கு, பச்சை சிவப்பு. உங்களுக்கு மேலே ஏகப்பட்ட பொறாமை இருக்குது. அதுக்கு என்ன செய்யறது? வசதிப்பட்ட நேரத்தில் நிலாவுக்கு இன்னைக்கு தீபம் காட்டுங்க. ஓம் மதிசுதனே போற்றி. மதினா நிலா, சுதன்னா பையன், புதனை குறிக்குது. மதிசுதனே போற்றி, அறிஞனே போற்றி, அழகனே போற்றி. அறிஞன் அழகன் ரெண்டுமே புதன் தான். இந்த மந்திரங்களெல்லாம் மனசுக்குள்ளே சொல்லிக்குங்க அப்பப்போ.
பாலகுமார் எழுதியிருக்கிற புத்தகம் ஏதாவது ஒன்று படித்து பாருங்கள், நல்லது. ஏழைகளுக்கு காக்கைக்கெல்லாம், பசுமாட்டுக்கு நாய்க்கெல்லாம் பசியாத்துங்க. சுப்ரீம் கோர்ட்டில் வேறு நாய்க்கு சாப்பாடு கொடுக்கலாமா வேணாமான்னு சொல்ல போகிறாங்க, பார்க்கலாம். சாப்பாடு கொடுங்க, குலதெய்வத்தை நினச்சிக்கோங்க. இதெல்லாம் பண்ணிங்கன்னா உங்கள் மேலே இருக்கிற திருஷ்டி இல்லாமற் போகும், உறுதி. விருச்சிக ராசிக்கார நேயர்களே, சூப்பரான நாளாக இருக்கிறது. பிரமாதம், முன்னேற்றம், உயர்வு, சந்தோஷம். அனுகூலமான எண் 3 7, தெற்கு மேற்கு, பச்சை சிவப்பு. உங்களுக்கு மேலே ஏகப்பட்ட பொறாமை இருக்குது. அதுக்கு என்ன செய்யறது? வசதிப்பட்ட நேரத்தில் நிலாவுக்கு இன்னைக்கு தீபம் காட்டுங்க. ஓம் மதிசுதனே போற்றி. மதினா நிலா, சுதன்னா பையன், புதனை குறிக்குது. மதிசுதனே போற்றி, அறிஞனே போற்றி, அழகனே போற்றி. அறிஞன் அழகன் ரெண்டுமே புதன் தான். இந்த மந்திரங்களெல்லாம் மனசுக்குள்ளே சொல்லிக்குங்க அப்பப்போ. பாலகுமார் எழுதியிருக்கிற புத்தகம் ஏதாவது ஒன்று படித்து பாருங்க, நல்லது. ஏழைகளுக்கு காக்கைக்கெல்லாம், பசுமாட்டுக்கு நாய்க்கெல்லாம் பசியாத்துங்க. சுப்ரீம் கோர்ட்டில் வேறு நாய்க்கு சாப்பாடு கொடுக்கலாமா வேணாமான்னு சொல்ல போகிறாங்க, பார்க்கலாம். சாப்பாடு கொடுங்க, குலதெய்வத்தை நினச்சிக்கோங்க. இதெல்லாம் பண்ணிங்கன்னா உங்கள் மேலே இருக்கிற திருஷ்டி இல்லாமற் போகும், உறுதி. தனுசு ராசிக்கார நேயர்களே, பிரமாதமான நாளாக இல்லை. கோபம், தேவையற்ற பேச்சு, தடுமாற்றம், குழப்பம் அதிகம். வழிபாடு முக்கியம், நிதானம். அனுகூலமான எண் 3, தெற்கு, பச்சை. உங்களுக்கு நாள் சிறப்பாக இல்லை. அதனால் தயவு செய்து வழிபாடு முக்கியம். காலையில் அல்லது ராத்திரி அல்லது மத்தியானம் எப்போ வசதிப்படுதோ விநாயகர் பெருமானுக்கு ஒரு தீபம் போட்டுடணும். ராத்திரி நிலாவுக்கு ஒரு தீபம் காட்டணும் 7 மணிக்குள்ள. ஓம் சௌமியனே போற்றி, சரத்வானே போற்றி, சந்திரனே போற்றி, சதுரனே போற்றி. இந்த மந்திரம் மனசில் ஓடிக்கிட்டே இருக்கட்டும். கோயிலிருந்து சில வழிபாடுகள் செய்யுங்க. புஸ்தகம், நல்ல புத்தகம் ஒன்று படியுங்க. ஜெயமோகனுடைய வெண்முரசு புத்தகம் செல்ஃபோனில் இருக்குது. ஏதாவது ஒரு பகுதி, குறிப்பாக வெய்யோன் படித்து பாருங்கள், நல்லது. ஏழைகளுக்கு காக்கைக்கு பசியாத்துங்க, நல்லது. இதெல்லாம் பண்ணிங்கன்னா கெட்டது நடக்காது, நல்லது நடக்குதோ இல்லையோ உறுதி. மகர ராசிக்கார நேயர்களே, பிரமாதமான நாள். வாழ்க்கை வளமாகும், நல்ல நாள். ஜெயிக்கிறீர்கள், சந்தோஷம். எப்படியும் கலக்குறீங்க, நல்லது. அனுகூலமான எண் 3 7, தெற்கு மேற்கு, பச்சை சிவப்பு. உங்களுக்கு மேலே ஏகப்பட்ட பொறாமை இருக்குது. அதுக்கு என்ன செய்யறது? வசதிப்பட்ட நேரத்தில் நிலாவுக்கு இன்னைக்கு தீபம் காட்டுங்க. ஓம் மதிசுதனே போற்றி. மதினா நிலா, சுதன்னா பையன், புதனை குறிக்குது. மதிசுதனே போற்றி, அறிஞனே போற்றி, அழகனே போற்றி. அறிஞன் அழகன் ரெண்டுமே புதன் தான். இந்த மந்திரங்களெல்லாம் மனசுக்குள்ளே சொல்லிக்குங்க அப்பப்போ. பாலகுமார் எழுதியிருக்கிற புத்தகம் ஏதாவது ஒன்று படித்து பாருங்க, நல்லது. ஏழைகளுக்கு காக்கைக்கெல்லாம், பசுமாட்டுக்கு நாய்க்கெல்லாம் பசியாத்துங்க. சுப்ரீம் கோர்ட்டில் வேறு நாய்க்கு சாப்பாடு கொடுக்கலாமா வேணாமான்னு சொல்ல போகிறாங்க, பார்க்கலாம். சாப்பாடு கொடுங்க, குலதெய்வத்தை நினச்சிக்கோங்க. இதெல்லாம் பண்ணிங்கன்னா உங்கள் மேலே இருக்கிற திருஷ்டி இல்லாமற் போகும், உறுதி.
கும்பராசிக்கார நேயர்களே, சிறப்பான நாளாக இல்லை. கோபம், வீம்பு, பிடிவாதம் அதிகம். வழிபாடு முக்கியம். விடாமுயற்சிங்கிற பேரில் ரொம்பவும் வீம்பாக இருக்கிறீங்க, வேணாம். பணிவு முக்கியம். அனுகூலமான எண் 3, 6, தெற்கு மேற்கு, சிவப்பு. உங்களுக்கு நாள் சிறப்பாக இல்லை. அதனால் தயவு செய்து வழிபாடு முக்கியம். காலையில் அல்லது ராத்திரி அல்லது மத்தியானம் எப்போ வசதிப்படுதோ விநாயகர் பெருமானுக்கு ஒரு தீபம் போட்டுடணும். ராத்திரி நிலாவுக்கு ஒரு தீபம் காட்டணும் 7 மணிக்குள்ள. ஓம் சௌமியனே போற்றி, சரத்வானே போற்றி, சந்திரனே போற்றி, சதுரனே போற்றி. இந்த மந்திரம் மனசில் ஓடிக்கிட்டே இருக்கட்டும். கோயிலிருந்து சில வழிபாடுகள் செய்யுங்க. புஸ்தகம், நல்ல புத்தகம் ஒன்று படியுங்க. ஜெயமோகனுடைய வெண்முரசு புத்தகம் செல்ஃபோனில் இருக்குது. ஏதாவது ஒரு பகுதி, குறிப்பாக வெய்யோன் படித்து பாருங்கள், நல்லது. ஏழைகளுக்கு காக்கைக்கு பசியாத்துங்க, நல்லது. இதெல்லாம் பண்ணிங்கன்னா கெட்டது நடக்காது, நல்லது நடக்குதோ இல்லையோ உறுதி. மீனராசிக்கார நேயர்களே, சிறப்பான நாளாக இல்லை. பதட்டம், தடுமாற்றம், கோபம் அதிகம். வழிபாடு முக்கியம். பேச்சிலே நிதானம், பொறுமை. அனுகூலமான எண் 2, தெற்கு பச்சை. உங்களுக்கு நாள் சிறப்பாக இல்லை. அதனால் தயவு செய்து வழிபாடு முக்கியம். காலையில் அல்லது ராத்திரி அல்லது மத்தியானம் எப்போ வசதிப்படுதோ விநாயகர் பெருமானுக்கு ஒரு தீபம் போட்டுடணும். ராத்திரி நிலாவுக்கு ஒரு தீபம் காட்டணும் 7 மணிக்குள்ள. ஓம் சௌமியனே போற்றி, சரத்வானே போற்றி, சந்திரனே போற்றி, சதுரனே போற்றி. இந்த மந்திரம் மனசில் ஓடிக்கிட்டே இருக்கட்டும். கோயிலிருந்து சில வழிபாடுகள் செய்யுங்க. புஸ்தகம், நல்ல புத்தகம் ஒன்று படியுங்க. ஜெயமோகனுடைய வெண்முரசு புத்தகம் செல்ஃபோனில் இருக்குது. ஏதாவது ஒரு பகுதி, குறிப்பாக வெய்யோன் படித்து பாருங்கள், நல்லது. ஏழைகளுக்கு காக்கைக்கு பசியாத்துங்க, நல்லது. இதெல்லாம் பண்ணிங்கன்னா கெட்டது நடக்காது, நல்லது நடக்குதோ இல்லையோ உறுதி. நேயர்களே, இன்று பௌர்ணமி 7:30 வரைக்கும் இருக்குது. வாக்கிய பஞ்சாங்கப்படி ஞாபகம் வச்சுக்கோங்க. நாளை பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.